கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அடுத்துள்ள பேரிகை பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திக் முப்பத்தெட்டு. இவர் சூளகிரி திமுக வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளராக இருந்து வந்தார். காய்கறி மொத்த வியாபாரம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழில் உள்ளிட்ட பல்வேறு தொழில்களை செய்து வந்தார். இந்நிலையில் கர்நாடக மாநிலம் அனிகிரிப்பள்ளி பகுதியில் வசித்து வரும் கார்த்திக்கின் உறவினர் ஒருவருக்கும் அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவருக்கும் இடையே நிலத்தகராறு இருந்து வந்துள்ளது. இது தொடர்பாக கார்த்திக் அடிக்கடி அனிகிரிப்பள்ளி சென்று இரு தரப்பினரிடையே பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் நிலம் தொடர்பான வழக்கில் கார்த்திக்கின் உறவினருக்கு சாதகமாக தீர்ப்பு வெளியானதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அனிகிரிப்பள்ளி சென்றுவிட்டு கார்த்திக் ஊர் திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது பேரிகை அடுத்த சூலகுண்டா என்னுமிடத்தில் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த கார்த்திக்கை மூன்று பேர் கொண்ட வழிமறித்து சரமாரியாக வெட்டி அங்கிருந்து தப்பியது. உயிருக்கு போராடிய கார்த்தியை அப்பகுதியினர் மீட்டு ஓசூர் தனியார் மருத்துவமனையில் கொண்டு சென்றனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். திமுக பிரமுகர் கொலை செய்யப்பட்ட தகவலை அறிந்த Hosur M L A Prakash, Hosur mayor உள்ளிட்டோர் மருத்துவமனையில் குவிந்தனர். பின்னர் சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் கார்த்திக் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த கொலை சம்பவம் குறித்து போலீசார் வழக்குப்பதிவு விசாரணை நடத்தியதில் அனிகிரிப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த நாராயணப்பா மகன் பிரதாப் முப்பது உள்பட மூன்று பேர் நிலத்தகராறில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக கார்த்திக்கை வெட்டி கொலை செய்தது தெரிய வந்தது. தலைமறைவாக உள்ள மூன்று பேரையும் போலீசார் தீவிர தேடி வருகின்றனர். உயிரிழந்த கார்த்திக்கு ரம்யா என்ற மனைவியும் ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். நடிகர் மன்சூர் அலிகான் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி என்ற கட்சியின் தலைவராக இருந்து வந்தார். சமீபத்தில் இவரது கட்சி மக்களவை தேர்தல் தொடர்பாக சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது தங்கள் கட்சிக்கு ஒரு தொகுதி தரும்படி நடிகர் மன்சூர் அலிகான் கேட்டுக்கொண்டார். ஆனால் அதிமுக தரப்பில் சீட் கொடுக்க முடியாது எனவும் ஆதரவு தெரிவிக்கும்படி அதிமுக தரப்பில் கேட்டுக்கொண்டதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் பதவியில் இருந்து மன்சூர் அலிகான் அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் குறித்து இந்திய ஜனநாயக கட்சியின் செயற்குழு கூட்டம் நேற்று வளசரவாக்கத்தில் நடைபெற்றது. அந்த செயற்குழு கூட்டத்தில் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து மன்சூர் அலிகானை நீக்கும் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. மேலும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய ஜனநாயக புலிகள் சார்பில் கூட்டணி குறித்தான முடிவெடுக்கும் அதிகாரம் கட்சியின் பொதுச் செயலாளர் கண்ணதாசனுக்கு வழங்கப்பட்டது. இனிமேல் பொதுச் செயலாளர் தலைமையில் கட்சி செயல்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கட்சியின் பொதுச் செயலாளர் கண்ணதாசன் கூறுகையில், தன்னிச்சையாக செயல்பட்டதாலும் நிர்வாகிகள் இடையே எந்தவித ஆலோசனையையும் மேற்கொள்ளாததாலும் தலைவர் பதவியிலிருந்து மன்சூர் அலிகான் நீக்கப்பட்டார்.
அவர் கட்சியின் தொண்டராக மட்டுமே தொடர்ந்து செயல்பட முடியும் தெரிவித்தார். thoothukudi மாவட்டம் tiruchendur அருகே அடைக்கலாபுரம் பகுதியை சேர்ந்தவர் அந்தோணி பிச்சை. கூலி தொழிலாளியான இவருக்கு ஆஷா என்ற மகள் இருக்கிறார். பன்னிரண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு பிடெக் படித்து வரும் ஆஷா குடும்பம் மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ளதால் உயர்கல்விக்கு உதவியாக லேப்டாப் வாங்க முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு வந்துள்ளார். இந்நிலையில் இன்று பிற்பகலில் tiruchendur இல் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் காரில் சென்று கொண்டிருந்தார். இதற்கிடையே tiruchendur ஐ அடுத்துள்ள அடைக்கலாபுரம் பகுதியில் சாலையோர டீக்கடையில் கருப்பட்டி காபி குடிக்க நினைத்த அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் காரை நிறுத்திவிட்டு அவரது ஆதரவாளர்களுடன் டீ கடைக்குச் சென்றார். அப்போது கருப்பட்டி காபி ஆர்டர் செய்துவிட்டு கட்சியினருடன் பேசிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி அந்தோணி பிச்சையின் மகள் ஆஷா அமைச்சர் கார் நிற்பதைக் கண்டும் அமைச்சர் அங்கு அமர்ந்திருப்பதைக் கண்டும் உடனடியாக ஒரு வெள்ளை பேப்பரில் தனது உயர் படிப்புக்கு லேப்டாப் தேவை என்பதை தெரிவித்து அதற்கு உதவி செய்யுமாறு நான்கு வரியில் கோரிக்கையை எழுதி அந்த மனுவை ஒரு கவரில் வைத்து அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனிடம் வழங்கினார். அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனும் கோரிக்கை மனுவை வாங்கிய மறுகணமே ஏழை மாணவி ஆஷாவிடம் படிப்பு விவரத்தை கேட்டறிந்து லேப்டாப் வாங்க எவ்வளவு பணம் தேவை என கேட்டார். அந்த மாணவி எழுபத்தைந்து ஆயிரம் தேவை என கூறியதும் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் அந்த இடத்திலேயே தனது உதவியாளரை அழைத்து எழுபத்தைந்து ரூபாய் ஆயிரம் பணத்தை பெற்று மாணவி ஆஷாவிடம் கொடுத்து நல்லா படிக்கணுமா, இது முதலமைச்சர் கொடுக்கிற பணம் என்று வாழ்த்தி வழியனுப்பி வைத்தார். படிப்புக்காக லேப்டாப் வாங்க முடியாமல் கோரிக்கை மனுவை கொடுத்த நிலையில் ஒரு கணம் கூட தாமதிக்காமல் உதவி செய்த அமைச்சரின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. kumari மாவட்டம் வள்ளவிளை கடற்கரை கிராமத்தில் ஏராளமான மீனவர்கள் கடலுக்கு சென்று மீன்பிடிப்பது வழக்கம். அந்த வகையில் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த மீனவர்கள் ததயபுரம் பகுதியில் மீன்பிடிப்பதற்காக தயாராகிக் கொண்டிருந்தனர். அப்போது ராட்சத மீன் ஒன்று அலையோடு கரை சேர்ந்தது. ஆழ்கடல் பகுதியில் வாழும் இந்த மீன் கரை ஒதுங்கியதை கண்ட மீனவர்கள் அதனை மீண்டும் கடலுக்குள் தள்ளிவிட முயன்றனர். இந்த மீன் வகை குறித்து மீனவர்கள் கூறும்போது ஆழ்கடல் பகுதியில் மட்டும் காணப்பட்டு வரும் திமிங்கிலம் இனத்தை சேர்ந்த வெள்ளுடும்பு மீன் என்று தெரிவித்தனர். இந்த ராட்சத மீனை கரையில் இருந்து கடலுக்குள் அனுப்பி வைக்க மீனவர்கள் தொடர்ந்து போராடியது மட்டுமல்லாமல் குலசேகரம் தீயணைப்பு துறையினரும் பல மணி நேரமாக போராடினர். நீண்ட நேரமாக போராடியும் ராட்சத மீன் கடலுக்குள் போகாமல் கரையிலேயே இருந்ததால் பரிதாபமாக உயிரிழந்தது. கடற்கரை பகுதியில் அரிய வகை மீன் உயிரிழந்த நிலையில் இது குறித்து வனத்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்திய பிறகு இந்த மீனை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வனத்துறை சார்பில் கூறப்படுகிறது.
திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா மஞ்சங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த சுமார் இருபத்தைந்து பேர் குழந்தைகள் உட்பட வள்ளியூர் அருகே உள்ள சாமியார் பொத்தை ஏ சூட்டு பொத்தை என்ற ஊரில் நடைபெற்ற கோவில் திருவிழா ஒன்றில் கலந்து கொண்டுள்ளனர். பின் இரவு சுமார் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு சொந்த ஊரான மஞ்சங்குளத்திற்கு அவர்கள் திரும்பி உள்ளனர். திருவிழா காலம் என்பதால் பேருந்தில் அதிகமான கூட்டம் இருந்துள்ளது. இதனால் அரசு போக்குவரத்து கழக பணியாளரும் காவல்துறையினரும் சேர்ந்து மஞ்சங்குளத்திற்கு டி என் எழுபத்து நான்கு என் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று என்ற அரசு பேருந்தை இயக்கி அதில் இருபத்தைந்து பேரையும் ஏற்றி அனுப்பி வைத்துள்ளார்கள். கட்டணமாக நபர் ஒன்று கு ரூபாய் பதினொன்று ஐ நடத்துனர் வசூல் செய்துள்ளார். ஆனால் பேருந்தை மஞ்சங்குளத்தில் நிறுத்தாமல் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெரும்பத்து என்ற ஊரில் நிறுத்தி இருக்கிறார் ஓட்டுநர். இதில் ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் நுகர்வோருக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. பிறகு காவல்துறையினர் வந்து சமாதானப்படுத்தி பேருந்தை அனுப்பி வைத்துள்ளனர். தொடர்ந்து பஸ்ஸில் வந்த பயணிகள் அனைவரும் பெரும்பத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரம் மஞ்சங்குளத்திற்கு இரவு பத்து மணிக்கு மேல் குழந்தைகளுடன் நடந்து சென்றுள்ளனர். இதனால் பயணிகள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். இதையடுத்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரின் மேல் வழக்கு தொடர முடிவு செய்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த பயணிகள் பதிமூன்று பேர் வழக்கறிஞர் பிரம்மா மூலம் நுகர்வோர் குறைதீர்க்கும் ஆணையத்தில் மனு தாக்கல் செய்தனர். வழக்கின் மீதான மனுவை விசாரணை செய்த திருநெல்வேலி மாவட்ட நுகர்வோர் குறைதீர்க்கும் ஆணையத்தின் தலைவர் கிளடஸ்டோன் பிளஸ் தாக்கூர் மற்றும் உறுப்பினர் கனகசபாபதி ஆகியோர் மனுதாரர்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு தலா ஐயாயிரம் ரூபாய், வழக்குச் செலவு ஆயிரம் ரூபாய் என மொத்தம் ஆறாயிரம் ரூபாய், வழக்கு தொடர்ந்த ஒவ்வொருவருக்கும் ஆறாயிரம் ரூபாய் தர உத்தரவிட்டுள்ளனர். வழக்கு தொடர்ந்த நுகர்வோர்களான பதிமூன்று பயணிகளுக்கும் சேர்த்து எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் ஆயிரம் அரசு போக்குவரத்து கழக கிளை மேலாளர், நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் சேர்ந்தோ அல்லது தனித்தனியாகவோ கொடுக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளது நுகர்வோர் ஆணையம்.